இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்பவுமே மனசில் வச்சுக்கக்கூடிய விஷயம் சில உண்டு. அதில் ஒன்று எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த எச்சரிக்கை சொல்றது நம்ம நம்ம போகிற எல்லா இடத்துலையும் அந்த எச்சரிக்கை இருக்கும். அது வந்து அது அதை விடுத்து மனுஷன் வாழவே முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு போக்குவரத்து விதின்னு வச்சுக்கோமே, திரும்பும் முன் ஒளி எழுப்பவும்னு இருக்கும் ஒரு எச்சரிக்கை. ஏன்னா டேர்னுங்க, வண்டி குறுக்க வந்தா வச்சுக்குவீங்க, ஒளி எழுப்பிட்டு போங்க இல்லையா? மூன்று வண்ணம் வச்சுருப்பாங்க, பச்சை, மஞ்சள், சிகப்பு. சிகப்பு எழுதா நில்லுங்க, ஆபத்து ஏற்படும். மஞ்சள் எரியுதா கெட் ரெடி, பச்சை விழுந்தா போங்க, எந்த ஆபத்தும் இருக்காது. ஸோ ஒரு எச்சரிக்கை இல்லையா? இப்போ மலை பாதையில் போகிறோன்னா பண்ணுவாங்க, வேகமாக திரும்பாதீங்க, டேர்னில் திரும்பாதீங்க, வண்டி மலை பாதை மறைவில் வண்டி எல்லாம் வரும், விபத்தாகும். நிறைய ஏன் சொல்றது, எச்சரிக்கை இல்லாமல் மனுஷன் வாழ முடியாது. எல்லாத்துலேயும் பாருங்க, இந்த சமுதாயத்தை நீங்கள் எங்கே வேணா போங்க, ஒரே ஒரு எச்சரிக்கை பலகையை பார்க்காம நீங்கள் இருக்கவே முடியாது. அட்லீஸ்ட் ஒன்றாவது சொல்கிறேன் நான், எங் இருக்க முடியாது. ஏனென்றால் எச்சரிக்கை என்பது மனித வாழ்க்கையின் சொல்றது ஒரு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு படின்னு சொல்லலாம். அந்த எச்சரிக்கை பற்றி நம்ம தியானிக்க இருக்கிறோம் நாம இன்னைக்கு. ஏசப்பா நற்செய்தியில் அழகாக சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, கவனமா இருங்க, லோத்தின் மனைவி போல இருக்காதீங்க, நோவா காலத்துல வாழ்ந்த மக்கள் போல நீங்க இருக்காதீங்க, சரிங்களா? நீங்க அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்க வாசிக்கிறேன் பாருங்க பகுதியை. நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிடமகன் காலத்திலும் நடக்கும். இருபத்தி ஆறு, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகன் காலத்திலும் நடக்கும். ஏனென்றால் நோவா எவரோ சொல்லுவார் மக்கள்கிட்ட இல்லையா? வாசிச்சு பாருங்க தெரியும். எவரோ சொல்லுவார் மக்கள்கிட்ட, திருந்த மாட்டாங்க. உலகம் அழிய போகுது, மனசு மாறுங்க, கடவுள் உங்களை மன்னிப்பார், மனசு மாறுங்க, எவ்வளோ சொல்லுவார். கடவுள் வெறுத்துருவார். தன்னை நேசித்த, தன்னை விசுவாசித்த அந்த நோவா குடும்பத்தை மட்டும் ஆண்டவர் காப்பாற்றுவார். ஏன்? அவர் வார்த்தைக்கு அவர் சொல்றதை கேட் கேட்டதானே, எச்சரிக்கை செய்தார் இல்லையா? அதை காது கடை தானே கேட்கலையே.
எல்லாம் எல்லாரும் அழிஞ்சாங்க. நோவா குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது பேழையிலே. இது ஒன்று. லோத்தின் மனைவி, ஆண்டவர் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பார். அப்ப சொல்லுவாரு, திரும்பி பார்க்காம போ, திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காத. கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கான்னு சொல்லுவாரு. இறந்தோரை இறந்து அடக்கம் செய்வார்னு சொல்லுவாரு. நீ திரும்பி பார்க்காத, ஆண்டோடைய பாதைக்கு வந்துட்ட, அந்த அந்த பாதையில் நீ பயணம் பண்ணிட்டே இரு சொல்லுவார். அப்ப லோத்தின் மனைவியோட சொல்லி அந்த மாதிரி திரும்பி பார்ப்பாங்க. அவர் உப்புச்சொலையாக மாறினால்னு ஆதி ஆகமத்துல வாசிப்போம் நாம. ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கிறது தப்பு. எச்சரிக்கை கடை ஏசப்ப வந்து எச்சரிக்காம எச்சரிக்காம விட்டா பரவாயில்ல, நீ சொல்லி ஆண்டவரை நம்ம சொல்லலாம், கிடையாது. உலக படைப்பில் பாருங்க பார்ப்போம். ஆதியாகமத்துல ஆதாம் அவரோட சொல்லுவாரு, ஆதாம் ஏவாள் இந்த உலகெல்லாம் நீங்க பயன்படுத்துங்க, இந்த இன்பமான முழுக்க உங்களுக்கு தான், வாங்க பயன்படுத்துங்க. ஆனால் அங்க தப்பு இருக்கிறாங்க விட போவான்னு சொல்லுவார். எச்சரிக்கை பண்றா கடை பண்றாரா? பண்ற. அதை நீ கேட்டால் உனக்கு ஆதாயம். கேட்கலன்னா இன்னும் சொல்ல பாருங்க பார்ப்போம். அந்த நாளில் எப்ப உலகம் முடியும்? அந்த நாளில் எப்படின்னாங்க, வீட்டில் இருக்கின்ற பொருள் எடுக்க கீழே வருவாங்க, வராது, அங்கேயே இரு. என்றால் எப்பொழுதும் உலகம் முடியல. உலகம் எப்ப, அதாவது கடவுள் வந்து இங்க பயமுறுத்தலை. என்ன சொல்றாருன்னா, ரெடி ஆயிரு, அவ்வளவுதான், ரெடி ஆயிரு. ஒரு பரீட்சைக்கு ஒரு மாணவன் படிக்கிறான் வச்சுங்களேன். சில மாணவன் பரீட்சைக்கு மட்டும் ஊந்து ஊந்து படிப்போம். நாளைக்கு பரீட்சைனா இன்னைக்கு தான் புக்கை புரட்டு புரட்டுன்னு புரட்டுவான். ஆனால் நல்ல மாணவர்களை பாருங்க, அன்றாடம் பாடத்தை அன்னன்னைக்கு படிப்பாங்க, அன்றாட ஹோம்ஒர்க் அன்னன்னைக்கு செய்வாங்க, அன்னைக்கு என்ன தேவை அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்போ கடைசியில் அவன் சும்மா ஒரு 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 கிளாஸ் பார்த்தா போதும், அவனுக்கு அனுமானம் அப்படியே அப்படியே ரீகலெக்ஷன் ஆகும் அவனுக்கு. அப்படியே பரீட்சை வருது அன்னைக்கு ஊந்து ஊந்து பெறலாது. ஆனால் அடுத்து பார்த்தீங்களா, அப்போ ஊந்து பெறலாது. முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்னும் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. பாண்டிச்சேரியில ஒரு ஒரு பத்து பதினாறு மணி நினைக்கிறேன், வெளியூர் மாணவர்கள் கடற்கரை பாண்டிச்சேரி பீச் போய் குளிக்க போயிருக்காங்க. அந்த ஆழமான பகுதி பகுதிக்கு போயிட்டு சுழல் அலை அவங்க அடிச்சு சுருட்டிட்டு போயிட்டு உள்ளே எடுத்துன்னு போயிடுச்சு.
பிணமாக கரை ஒதுங்கினாங்க. அதெல்லாம் வீடியோவில் பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த பிள்ளையை பற்ற தக தாய் தகப்பனுக்கு தகவல் சொல்லப்படுது. பெற்றவங்க வராங்க, மார்ச்சூரில் அந்த உடம்பை பார்த்துட்டு கதறி அழுகின்ற காட்சி இருக்குது. வா, யோசிச்சு பாருங்க. கல்லூரி மாணவர்கள், பதினெட்டு பத்தொன்பது வயசு பிள்ளைங்க சுற்றுலான்னு வருதுங்க. கடற்கரை போய் பாருங்கம்மா, பாண்டிச்சேரி போய் எங்கே பார்த்தாலும் இருக்கும். தண்ணியில் இறங்காதீங்க, ஆழம் அதிகம், எங்கே பார்த்தாலும் எச்சரிக்கை போர்டு இருக்கும், போர்டு இருக்கும். கடல் ஆழம், இறங்காதீங்க, எங்கே பார்த்தாலும் போர்டு இருக்கும். போலீஸுக்காரங்க சுற்றினே இருப்பாங்க. போலீஸுங்க தண்ணி இறங்கினா எந்த நவர் நவர் ஏறி ஏறி சொல்லிட்டே இருப்பாங்க. அதுலேயும் மண்ணு தூவிட்டு பாருங்க, ஒரு ரெண்டு உசுறு போயிடுச்சு. என்ன கொடுத்தாலும் கிடைக்குமா? எச்சரிக்கை செய்கிறாங்க. எப்பா அங்கே போகாதீங்க, அது ஆபத்துன்னு சொல்றாங்க. கேட்டால் பலன் நமக்கு, இல்லைன்னா அப்படி சொல்றாரு, என் வார்த்தையை கடைபிடி, நான் சொல்றதை கேளு, மனம் மாறு, இறுதி காலம் இதுவே, மனம் மாற்றி நம்புங்க. திருமுருகன் சொல்லுவார், மனம் மாற்றி உங்க செயல்ல காட்டுங்க. எத்தனை பேர் எத்தனை பேர் எச்சரிக்கை செய்யறாங்க, மனசு மாறு, மனசு மாறு, நாள் வருது நாள் வருது, மனசு மாறு. அந்த வார்த்தையை கேட்டு எவன் மனம் மாறுகிறானோ அவனுக்கு அவனுடைய ஆசை கிடைக்கும். இங்க பாருங்க, ரெண்டு பேர் இருப்பீங்க. ஒருத்தன், இது வந்து ஒரு யூத பழமொழி, இது இதுவே அப்படியே எடுத்துக்கூடாது. நம்ம ஒரு பழமொழி, யூத பழமொழி இது. அதை ஒரு ஒரு மேற்கோள் காட்டுறாருங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த அளவுக்கு நீ இந்த ரெடியா இரு, ரெடியா இரு, எப்போ வேணா வரலாம். ரெண்டு பேர் பன்னெண்டு பேர் தூங்கிட்டு இருப்பீங்க, ஒருத்தவன் காணாம போயிடுவான், ஒருத்தன் தங்கிடுவீங்க. ஏன் சொல்ற, கடவுளுடைய நேரம் காலம் யாருக்கும் தெரியாது. ஏசு சொல்லுவார் இல்லையா, தந்தையை தவிர மனுமானு கூட தெரியாது, அந்த நாள் தெரியாதுன்னு சொல்லுவார். என்றால் கடவுளுடைய வருகை எப்போ வேணா இருக்கலாம் இல்லையா? வருமுன் காப்பவன் தான் அறிவாள், ஒரு பாட்டை உண்டு. வருமுன் காப்பவன் தான் அறிவாள். ஆனால் எச்சரிக்கை செய்கிறார், மனசு மாறுங்க, நல்ல வழியில நீங்க பயணம் பண்ணுங்க. உலகம் எப்ப முடியும்? உலகம் முடிவு, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய இறப்பு அந்த மனிதனை பொறுத்தவரை உலக முடிவு. உண்மையா இல்லையா? அப்போ உன்னுடைய மரணம் எப்போ வரும்? எப்போ வேணாலும் வரலாம். உனக்கு உலகம் எப்போ முடியும்? எப்போ வேணா முடியலாம். அகஸ்டின், எனக்கு என் உலகம் எப்போ முடியும்? எப்போ வேணா முடியலாம். என்னுடைய மரணம் இந்த உலக முடிவு, சரிதானே? எப்போ வேணாலும் வரலாம், ரெடியா இருங்க.
எப்படி ரெடியா இருக்கணும்? அதைத்தான் இந்த முதல் வாசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த முதல் வாசனம் நமக்கு சொல்லுகிறது எப்படி நம்ம ரெடியா இருக்கணும், நம்ம அதுக்கு நம்ம என்ன செய்யணும். நம்ம முதல் வாசக மைய வசனமே தான். பாருங்க பார்ப்போம். போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். வேற என்ன வேணும் சொல்லி பார்ப்போம். இதுக்கு மேல என்ன வேணும்? ஆண்டவருடைய போதனை நீங்க நிலைச்சிருங்க, அதெல்லாம் திரும்பி பார்க்காம இருங்க, அதை விட்டு பின்வாங்கி போகாம இருங்க. தந்தையும் மகனும் நம்ம கூடவே இருக்கிறாங்களாம். வேற என்ன வேணும் சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் சொல்ல பாருங்க பார்ப்போம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமாட்டியேன்னு சொல்ல, பெருமாட்டி என்றால் கடவுளுடைய இஸ்ரேல் மக்களை சொல்லுவாரு, அதாவது கடவுளுடைய பிள்ளைகள் அப்படி எடுத்துக்கலாமா? திருச்சபை அப்படி எடுத்துக்கலாமா? திரு அப்படி எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். கடவுளுடைய திருக்கூட்டம் அப்படி எடுத்துக்கலாம். பெருமாட்டியே நீங்க என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு அன்பு செய்யுங்கள், அன்பு கொள்ளுங்கள். ஒண்ணுமே கிடையாது. சொல்ல பாருங்க பார்ப்போம். நான் இப்பொழுது உம்மிடம் கேட்டுக்கொள்வது இதுவே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. வேற ஒண்ணும் வேண்டாம், அன்பு செலுத்தினா போதும். ஏனென்றால் ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்று தூய பவுலுடைய வார்த்தைகள், அன்பு தீமை செய்யாது, தீங்கிழைக்காது, பொறாமை கொள்ளாது, அடுத்தவனை குடி கெடுக்காது, அன்பு அநியாயம் பண்ணாது, பொய் பேசாது, அடுத்தவன் அழிஞ்சா போதுங்க நினைக்காது. மாறாக அன்பு நன்மையே செய்யும். அன்பு நன்மையே செய்யும். எதிர்நோக்கு பெருசா, விசுவாசம் பெருசா, நம்பிக்கை பெருசா, அன்பு தான் பெருசு. ஒன்னு ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்று. சொல்ல பாருங்க, சொல்ல பாருங்க, நீங்கள் ஒருவருக்கு ஒரு அன்பு செய்யுங்கள். இது புதிய விஷயம் கிடையாது, பழைய விஷயம் கிடையாது. சொல்ல பாருங்க பார்ப்போம். அவருடைய கட்டளைப்படி வாழ்வதில் தான் அன்பு இருக்கிறது. நீ ஏசப்பாவுடைய கட்டளைப்படி பின்பற்றி வாழு. அப்படி அதான் அதுக்குள்ள அன்பு அடங்கி இருக்குது. ஏனென்றால் ஏசப்பா சொன்னார் இல்லையா, ஒருவனுக்கு நண்பன் ஒருவனுக்கு தன் உயிரை கொடுப்பதை காட்டிலும் பெரிய அன்பு எதுன்னு சொன்னார். ஏசப்பா செஞ்சு காட்டினார், சிலுவை செஞ்சு காட்டினார் ஏசப்பா. நமக்கு அந்த உசிரியை கொடுத்தார். அப்போ அன்பு தீமை செய்யும், நல்லது செய்யும். எனவே நாம் அவருடைய வார்த்தையை கடைபிடித்து வாழ்ந்தாலே போதும், நமக்கு என்ன ஆகும், என்ன நடக்கும்? நல் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா அம்மா சீக்கிரம் கிடைச்சிருமா? விட்டுருவோமா? நாங்க கடவுள் இன்பத்தை படைச்சாரு, நான் விட்டோமா? சாத்தானுடைய பேச்சு இருக்கும்ல, எப்படி பாத்திரம் ஈத்துட்டோம்ல அவன் நம்ம ஆதமையாவாலையும். அதை போல இங்கேயும் எச்சரிக்கை செய்கிறார் யோவான். பாருங்க பாப்போம் நீங்க. ஏனெனில் உலகில் ஏமாற்றுவோர் பலர் தோன்றி உள்ளனர். நம்ம வச்சுங்க, உண்மை சொன்னேன், இது எச்சரிக்கை பகுதி.
எச்சரிக்கை பகுதி திரும்ப வாசிக்க பாருங்க. உலகில் ஏமாற்றுவோர் பலர் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவரின் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இயேசு கிறிஸ்து மனுஷனா வந்த கடவுள் என்கின்ற வார்த்தை அவங்க ஏத்துக்க மாட்டாங்கய்யா. நான் ஏத்துக்கிறேன், ஏசப்பா என்னுடைய தெய்வம், அவர் என்னுடைய கடவுள், அவர் என்ன சர்வேஸ்வரன் ஏத்துக்கிறேன். ஆனா அவன் நம்மளை கேலி பேசுவான், ஏளனமா பேசுவான். இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து மனிதராக வந்த உண்மை ஏத்துக்க ஏத்துக்க மாட்டாங்க அவங்க. இவர்களே ஏமாற்றுகிறவர்கள், இவர்களே எதிர் கிறிஸ்துக்கள். உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்றுக் கொள்ளுமாறு நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க கவனமா இருங்க. அவனுடைய வார்த்தைகளை பாருங்க. உலகம் அப்படி இருக்குது. உங்க விசுவாசம் குறைச்சி எடை போடுவான், உங்க விசுவாசத்தை கலைக்க முயற்சி பண்ணுவான், உங்க விசுவாசத்தை வந்து பிரிச்சு தூக்கி போட அவன் முயற்சி பண்ணுவான். ஆனால் நீங்கள் அவ்வாறு இருக்காதீர்கள். உங்களுக்கு இரு உங்களுக்காக தயாராக்கிற கைமாறை நீங்கள் பெறுகின்ற வரை நீங்கள் மனசு தளராம தைரியமா இருங்க என்று யோவான் சொல்கிறார். சகோதரர்களே, இது எச்சரிக்கை பகுதி. ஏசப்பா எச்சரிச்சாரு, நீ என்ன பண்ணாத, நோவா வாழ்ந்த மக்கள் மாதிரி இருக்காத, லோத்து மனைவி மாதிரி இருக்காத, திரும்பி பார்க்காத, உன்னுடைய பாதையில நடைன்னு சொன்னார். இங்க சொல்றத பாருங்க, அப்போ திரும்ப யோ யோவான் சொல்றத பாருங்க, அன்பு செய்யுங்க. இந்த உலகத்துல ஏமாத்துறவங்க பல பேர் இருக்கிறாங்க. வந்து குழப்பம் உன்னை ஏமாந்துராத, ஏமாந்து போகாதே, எச்சரிக்கை செய்கிறார். அப்ப என்ன பண்ணணும் நாம? ஒரே வழி, இன்னைக்கு திருப்பாடல், ஆண்டவரின் திரு சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஒரே வழி, ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிச்ச போதும். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாழற ஒவ்வொரு வார்த்தையாலும் உயிர் வாழறான். மத்தபடி வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை நம்ம வாழ்விக்குது, நமக்கு நமக்கு ஜீவனே தான். சரிங்களா? இங்க பாருங்க பார்ப்போம். ஆண்டவரின் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அந்த அந்த ஆண்டவருடைய வார்த்தையை பிடிச்சிக்கோ, அவர் வார்த்தையை பிடிச்சிக்கோ, அது காட்டுற பாதையில போ, முடிஞ்சு போச்சு. உனக்கான ஆசீர்வாதம் ரெடியா, உனக்கு வெற்றி வாயம் காத்துக்கிட்டு இருக்காங்க உனக்கு. சொல்ல பார்ப்போம். மாசற்ற வழியில் நடப்போர், ஆண்டவரின் திருச்சட்டப்படி நடப்போர், தகுந்த ஒழுங்குமுறையை கடைபிடிப்போர், முழு மனதோடு ஆண்டவரை தேடுவோர் பேறு பெற்றோர்.
இப்படி தேடு, உனக்கு எச்சரிக்கையே உனக்கு தேவையில்லை. உனக்கு இப்படி நீ வாழு, எந்த எச்சரிக்கை போர்டு ஒன்று ஒன்றும் செய்யாது. திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க. மாசற்ற வழியில் நடப்போர், திருச்சட்டப்படி வாழ்வோர், கடவுள் தந்த ஒழுங்கு முறைகளை கடைபிடிப்போர், முழு மனதோடு அவரை தேடுவோர். இவர்கள் யாரோ அவர்கள்தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுவாங்க, பெறுவாங்க. இன்னும் பாருங்க பார்ப்போம். முழு மனதோடு ஆண்டவரை தேடணும். எப்படி முழு மனசோடு ஆண்டவரை நம்ம தேடணுமா? கடவுளா சரி, ஆ அரை மனசு கூடாது, முழு மனசோடு ஆண்டவரை தேடணுமா? இன்னும் இருக்கு பாருங்க பார்ப்போம். கடவுளை கடவுளுடைய கட்டளை விட்டு விலகி போகவே கூடாது. நம்ம கட்டளை விட்டு விலக விடாதேயும். ஆண்டவருடைய கட்டளை என்ன பண்ணும்? நெத்தியில பட்டை இடுப்புல கச்சையா கட்டி வச்சுக்கணும் நாம. அதே போல் சொல்லுவார் தசரங்க சொல்லுவ பாருங்க. அதே போல ஏனென்றால் இந்த உலக இந்த உலகத்துல பாவம் பாவம் நம்மளை துரத்திக்கிட்டே வருது. எப்படா இவனை பிடிச்சி கவுக்கலாம், இவன் நல்ல வழியில அவன் பயணிக்கிறானே, எசப் சொன்ன எச்சரிக்கையை கரெக்டாக கடைபிடிச்சு சரியான வழியில அவன் பயணிச்சு போறானே என்று இந்த உலகை ஏமாற்று, உலகத்தில் ஏமாற்றுவோர் இந்த பாவம் இந்த சாத்தான் நம்மளை துரத்தும். நம்ம என்ன பண்ணோம்? மாசற்ற வழியிலே நடந்து ஏசப்பாவோட திருச்சட்டப்படி நடந்து நாம் பயணித்தால் இந்த எச்சரிக்கை நமக்கு ஒன்றும் செய்யாது. சகோதரர்களே, திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கையில் எச்சரிக்கை அவசியம். எச்சரிக்கை இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. எச்சரிக்கையை பார்க்காத மனுஷன் உலகத்தில் இருக்க முடியாது. எனவேதான் ஏசப் எனக்கு எச்சரிக்கை செய்கிறார். லோத்தின் மனைவி மாதிரி இருக்காது, நோவாக்கான மக்கள் போல இருக்காது, அன்பு செய்யாமல் இருக்காது, அன்பு செஞ்சு வாழு. இந்த உலக எதிரி கூட்டம் வந்து நம்ம அப்படியே கழுத்து நெறி காத்துன்னு இருக்கும், நெருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீ நல்ல வழியில வாழ்ந்து பாரு, அந்த நல்ல வழியை கெடுக்க பத்து பத்து பேர் கியூ நிற்பான் பாருங்க நீங்க. அப்புறம் பண்ணுவோம், அதை அதை மேற்கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அது தீமையை நாம் மேற்கொள்ள வேண்டும். சோதனை வரும், அதை நாம் மேற்கொள்ள வேண்டும். சரிங்களா? இன்றைக்கு இதுதான் நம்முடைய தியானம். இன்னைக்கு கடவுள் எச்சரிக்கை செய்கிறார், வரும் முன் நம்மை காத்துக்கொள்வோம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி. சகோதரர்களே, திருப்பாடல் சொன்னது போல மாசற்ற பிள்ளைகளாக வாழ்வோம், திருச்சட்டப்படி வாழ்கிற பிள்ளைகளாக வாழ்வோம், ஆண்டவரை முழு மனதோடு தேடுற பிள்ளைகளாக வாழ்வோம், இல்லையா? கடவுள் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக வாழ்வோம். அப்படி வாழ்ந்தால் இறுதியிலே நாம் இறைவனின் திருவடியை அடைவது நிச்சயம், நிச்சயம். இதுல எல்லா அளவுக்கு சந்தேகம் கிடையாது. எனவே கடவுள் தரும் எச்சரிக்கை நம் வாழ்க்கையில கடைபிடித்து வாழ்ந்து இறுதியிலே ஆண்டவருடைய பாதம் போய் சேர நம் ஆண்டவர் ஜெபிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார் என்றால் சந்திப்போம்.